எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக தக்காளி விலை குறைஞ்சிருச்சு. வாங்க சூப்பராக ஊறுகாய் போடலாம். இது ஊறுகாய் போட்டு வச்சுட்டு 6 மாதம், ஒரு 4 மாதம் வெளியே, நீங்கள் 6 மாதம் கூட வெளியவே வச்சுட்டு அடிக்கடிக்கு வாரம் ஒரு நாள் 10 நாளுக்கு ஒரு தடவை வெயிலில் வச்சு வச்சு எடுத்து டேபிளில் வச்சுட்டிங்கன்னா கெடவே கெடாது. நல்லெண்ணெய் உங்களுக்கு என்ன எண்ணெய்னாலும் ஊற்றி, மெயினாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. என்ன எண்ணெய்னாலும் ஊற்றுங்க, ஆனால் எண்ணெய் நிறையா இருக்கணும். நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் அப்படி செய்யறதுன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளித்து வச்சு சாப்பிடுங்க. ஆனால் 6 மாதம் 5 மாதம் 4 மாதம் அப்படி செய்ய வேணும்னா ஒரு வருஷம் கூட வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் வெளியில் வைக்கணுன்னா நிறைய எண்ணெய் ஊற்றணும். அந்த ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் மிதக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி விலை குறைஞ்சிருச்சு. 5 கிலோ 100 ரூபா. நான் 5 கிலோ 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம். உடனே ஊறுகாய் போட்டு வச்சிடலாம். எங்களுக்கு ரொம்ப யூஸ், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ். ஆனால் அது வந்து செய்முறை கரெக்டாக செய்யணும். ஐயோ கெட்டுருச்சு, புளிச்சிருச்சு, நல்லா இல்லை, டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது அப்படியெல்லாம் நினைக்காதுங்க. நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் செஞ்சு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு 7-8 மாதம் சாப்பிட்டோம். போன தடவை நல்ல சீசன் வரக்குள்ளே ஒரு கிலோ 10 ரூபா 12 ரூபான்னு விற்றுது. அந்த டைமில் வாங்கி செஞ்சோம், ஒரு வருஷம் வச்சு சாப்பிட்டோம். அது எப்படி செய்யணும்னா பாருங்கள், தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் முன்னே போட்டுட்டேன். அந்த அழுக்கெல்லாம் போகணும். இப்போது நம்ம தண்ணியில் கழுவி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். ஒரு தக்காளி கூட அழுக்கக்கூடாது, கொல கொலன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட வெடிச்சிருக்கக்கூடாது. கட்டாயம் ஊறுகாய் கெட்டு போயிடும். தக்காளி வந்து தெளிவாக இருக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி எந்த ஒரு இது இல்லாத இருக்கணும். நான் அதுலேயே பாருங்கள் 5 கிலோவில் இப்போ பொறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு இது கூட எடுத்துடலாம் பாருங்கள். இந்த இடத்துல கொஞ்சம் அடி வாங்கி, இந்த மாதிரி அடி வாங்கியிருந்தால் நம்ம இதை கட் பண்ணி போடலான்னு போடவே போடாதீங்க, எதுவும் வேண்டாம். அது இப்படி கட்டிடுங்க. தண்ணி ஈரப்பதமே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இதுக்கு மெயின் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஈரப்பதம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. எல்லாம் இதெல்லாம் அப்படியே நல்லா கழுவி எடுத்துட்டு கிலோத்தோ கலர் துணியோ ஏதோ ஒன்று சுத்தமாக இருக்கிறது இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி நல்லா இந்த கை ஈரம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட பாருங்க. தண்ணியே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தொடச்சி கொஞ்சம் நேரம் வெயில் அடித்தா வெயிலில் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் இல்லையா அப்படியே ஃபேன் காற்று கூட வச்சுருங்க. தொடச்ச உடனேவும் கட் பண்ணாதீங்க, அவசரம்னா கட் பண்ணிக்கோங்க. ஆனால் தண்ணியே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இது நல்லா இப்படி தொடச்சிக்கலாம். இதையும் இந்த பாத்திரத்தையும் தக்காளியெல்லாம் கழுவி நல்லா துணியில் தொடச்சி ஃபேன் போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். அதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் கட்டாயம் இதுதான் போடணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து 1 கிலோவுக்கு மேலே எடுத்திருக்கேன். அதுக்கு கடுகு 1 ஸ்பூனு, அது வந்து கொஞ்சமாக அரையாது இல்லைங்களா, அதனால சேர்த்து அரைச்சி வச்சுட்டு நம்ம எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு, காரக்குழம்பு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இதுலேயே வெந்தயம் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் வெந்தயம்னா 2 ஸ்பூன் கடுகு போடணும். இதில் போட்டுட்டேன். நம்ம நல்லா ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு வருங்க, தீயை விட்றாதீங்க. வெந்தயம் வந்து தீஞ்சிருச்சுன்னா ஒரு மாதிரி கசப்படிக்கும். போட்டு நல்லா அரைச்சி ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுட்டிங்கன்னா மீன் குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார் இறக்கி வச்சு கொஞ்சம் செம்ம சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த இது மீன் குழம்புக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிர் குழம்பு இதெல்லாம் வைக்கிறதுல இந்த புளி குழம்பு எல்லாத்துக்குமே இது போடலாம். எனக்கு கடுகு இந்த மாதிரி செய்யலாம். இட்லி ஊற்றி வச்சு இட்லி தோசைக்கெல்லாம் அருமையாக இருக்கும் இந்த ஊறுகாய். எல்லாத்துக்குமே தான் சொல்கிறேங்களே, நல்லா நல்லா பாருங்க. ஃபேன் காற்றுல கழுவி சுத்தமாக எல்லாம் நல்லா வர வரன்னு தொடச்சி வச்சுட்டு நல்லாவும் காஞ்சிச்சு. இப்போ நம்ம இது கட் பண்ணிக்குவோம். கத்தி இப்படி வச்சுக்கோங்க. நீளமாக விட்டு பண்ணிங்கன்னா கையை குத்திடும். இந்த உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்துருவோம். கட்டாயம் இது எடுங்க, இல்லைன்னா சட்னி ஊறுகாய் கெட்டுரும். பாருங்க, இது மாதிரி எடுத்துடணும். எல்லாத்தையுமே அது மாதிரி எடுத்துருங்க. நம்ம வதக்கிறது தானே, ரொம்ப பொடியாகவும் வேணாம். நமக்கு சீக்கிரம் வேலை முடியணும்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த நீளமாக இருக்கிறதுலேயே சன்ன சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பயனுள்ள வீடியோ. கட்டாயம் இப்போ தக்காளி விலை குறைஞ்சிருக்கு பாருங்க. நம்ம இது கம்பெனியில் வேலை செய்கிற பிள்ளைங்களாம் நிறைய வெளியூர்லேருந்து வந்து வேலை செய்யுதுங்க. பாவம் நைட் டியூட்டி பகல் டியூட்டின்னு பார்க்குதுங்க. பசங்களும் அதே மாதிரி தான். இது செய்ய தெரிஞ்சாலும் செய்ய அவங்களுக்கு டைம் இருக்கிறது இல்லை. அதனால் இது மாதிரி தக்காளி சட்னி நீங்கள் ஊருக்கெல்லாம் போனாலோ நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டாலும் சரி, ஊருக்கு போனால் அம்மா உங்களை செஞ்சு பேச்சுலர் பசங்கள்லாம் கேட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிலில் வச்சு வச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாம் பேச்சுலர் பிள்ளைங்கிட்டெல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்காது. வாரம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைனா அந்த மூடி திறந்து வெயிலில் வச்சு தண்ணி படாத வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வாரம் வாரம் சூப்பராக இருக்கும். ஒரு 4-5 மாதம் அப்படியே இருக்கும். நான் புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே லைக் பண்ணி விடுங்க. இப்போ கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த தண்ணியே படக்கூடாது. தண்ணி படாத எடுத்து போய் இப்போது நம்ம தாளிக்கலாம் வாங்க. பாருங்க, நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லை உங்களுக்கு சமைக்கிற எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதை மட்டும் போட்டு வதக்கணும். நம்ம செய்முறை தான் செய்யறது. கரெக்டாக செஞ்சால் கெடவே கூடாது உங்களுக்கு.
கட்டாயம் புளி போடுங்க, மறந்துடாதீங்க. புளியில் வந்து நார், இந்த ஓடு இதெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுருங்க. இதை நல்லா இப்படி ஊற்றி இப்படி ஊற்றி விட்டுக்கோங்க. அப்படியே உருண்டையாக போடாதீங்க. இதுலேயே இது நல்லா வதங்கணும். இந்த தக்காளியோட இந்த புளி நல்லா வதங்கணும். அப்போ தான் தக்காளி கெடவே கெடாது உங்களுக்கு. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இந்த இப்போ இதுலேயே புளி போட்டிங்கன்னா இதுவும் புளியும் சேர்ந்து வதங்குச்சுன்னா அந்த எண்ணெயில் கெடாது. ஊறுகாய் இந்த புளிக்கிற வாசனை இதெல்லாம் ஏன் வருதுன்னா, நீங்கள் நல்லா வதக்காத விட்டிங்கன்னா தான் அந்த புளிப்பு வாசனைலாம் வரும். நீங்கள் நல்லா வதக்கி செஞ்சிட்டிங்கன்னா எந்த வாசனையும் வராது உங்களுக்கு. நல்லா வதங்கட்டு வாங்க. நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கணும். இது இன்னும் நல்லா வேகணும். இந்த பச்சை வாசனை நமக்கே தெரியும், ஒரு நல்ல வாசனை வரும். பாருங்க, வெந்தயமும் கடுகும் ஆறிடுச்சு. நான் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு போடக்குள்ள அளவு சொல்கிறேன். நம்ம இதுக்கெல்லாம் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், நிறைய போடக்கூடாது. நல்லா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி திரும்ப நம்ம மிக்சியில் போட்டு, நமக்கு அதான் சொல்கிறல, சொர சொரன்னு வேணாலும் சரி, நைஸாக வேணாலும் சரி, மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் வாசனை செம்ம வாசனை பாருங்க. நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு, நல்லா நைஸாக. இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சு நம்ம ஏதாவது ஒரு டப்பாவில் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இது இப்போ இதுக்கு இப்போ ஒரு 1.5 கிலோ தக்காளிக்கு ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும். ஒரு ஸ்பூன் கூட வேணாம், அரை ஸ்பூன் போட்டால் போதும். இந்த பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூனு. பூண்டு நல்லா கழுவி தொடச்சி ஆற வச்சு வச்சுட்டு நல்லா வர வரன்னு காஞ்சிருச்சு. இப்போது இந்த பூண்டை நம்ம மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். நெய்ஸாக அரைக்கூடாது, தோலோட அரைச்சிட்டு வந்துடலாம். அதுவும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஜாரில் இருக்கிறத எடுத்து கொட்டிட்டு அந்த பூண்டை ரெடி பண்ணிக்கலாம். எல்லாம் ரெடி. இதுதான் கரெக்டாக வெந்து பச்சை வாசனை எல்லாம் போகிறதுக்கு அடையாளம். அப்படியே கொல கொல கொலன்னு ஆயிடுச்சு. தண்ணி ஒரு சொட்டு கூட தயவு செஞ்சு ஊற்றிடாதீங்க. அப்புறம் வீடியோ பார்த்து செஞ்சோம் கெட்டுருச்சின்னு குறை வரக்கூடாது. தண்ணிங்கிறதே இந்த பக்கம் எட்டி பார்க்கக்கூடாது. ஊருக்கா பக்கம் தண்ணியே எட்டி பார்க்க விட்டுறாதீங்க. கண்ணில் கூட காமிச்சிடாதீங்க. ஆ பண்ணிடலாம். ஆறட்டும். அது ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூனு. இந்த ஸ்பூனில் நிறைய போடுங்க, சரியாக இருக்கும். பத்தலைன்னா போட்டுக்கலாம், கொஞ்சம் லைட்டாக பத்தாத இருக்கும் போட்டுக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் போட்டேன். இப்போ 2 ஸ்பூன் போட்டுறாதீங்க, அதிகமாகிடும். 1.5 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இது அப்படியே ஆறட்டும். நல்லா அரைச்சிட்டு வந்துடும். ரொம்ப நைஸாகவும் வேணாம், ரொம்ப சொர சொரன்னு வேணாம், ஓரளவுக்கு. இந்த தக்காளி வதக்கினதே வச்சுக்கலாம்.
நல்லா ஆறிட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க, பூண்டும் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுவும் ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. தண்ணி படாத தாளிக்கணும். இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். ஒரு 100 எண்ணெய்க்கு மேலே ஊற்றிக்கோங்க. ஏன்னா தக்காளிக்கு மேலே எண்ணெய் இருக்கணும். அப்போ தான் தக்காளி வெளியில் வச்சுருந்தா கூட கெடவே கெடாது. நான் ஒரு 200 எண்ணெயை ஊற்றிட்டேன். ஏன்னா அப்போ தான் தக்காளி கெடவே கெடாது. ஊறுகாய் நீங்கள் வெளியே வச்சு பாருங்க, கெடவே கெடாது. கடுகு நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஈரம் இல்லாத கருவேப்பிலையாக இருக்கணும். நாங்கள் கழுவி ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்து டப்பாவில் போட்டு வச்சிருவோம் அப்பப்போ போடுறதுக்கு. நல்லா கருவேப்பிலை பாருங்கள், ஈரம் இல்லாத காஞ்சிருக்கு. கடுகு பொரியட்டும். ஏய் எத்தனை ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு கருவேப்பிலை போடுங்க, இல்லைன்னா எண்ணெய் ஃபுல்லாக தெரிச்சு வேஸ்ட்டாக போயிடும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. நல்லா அந்த கருவேப்பிலை பொரியணும் பாருங்க, அப்பயும் தெரிக்குது பாருங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணி கிண்ணி இருந்தால் கூட அந்த எண்ணெயில் பொரியக்குள்ளே சரியாயிடும். இப்போ பூண்டு ஒன்றும் பாதியமாக ஒரு 4 பூண்டு, ஒரு 20 பல்லுக்கு மேலே இப்படி ஒன்றும் பாதியமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி பூண்டு தோல் உரிக்காத கழுவிட்டு தண்ணி இல்லாத தொடச்சிக்கோங்க. நான் கழுவுல பூண்டை ஒரு வெள்ளை துணியில் அப்படியே தொடச்சிட்டேன். தண்ணி பட்டால் கட்டாயம் கெட்டு போயிடும். அடியில் அந்த இதை மட்டும் கட் பண்ணிட்டு பூண்டை உரிக்காதீங்க, அப்படியே தோலோட. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பூண்டு செவக்கணும். நல்லா செவந்துச்சு, நல்ல வாசனை. அப்பா நாளைக்கு உண்மையாக ஃபஸ்ட்டு காலையில் சாப்பாடு செஞ்சு இந்த ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு தான் வேறு வேலையே. பாருங்க, பூண்டு நல்லா செவந்துச்சு. கருவேப்பிலை பூண்டெல்லாம். பெருங்காயம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கட்டாயம் பெருங்காயம் போடுங்க. நல்லா பூண்டு செவந்துடுச்சு. நல்லா பூண்டு செவக்கணும். கருவேப்பிலையும் அந்த எண்ணெயிலே பொரிஞ்சிடணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்க எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கிறேன்.
கை கூட ஈரம் இல்லாத கை வந்து வச்சு வலிச்சு விட்டுங்க. கொஞ்சம் தண்ணி போட்டால் கூட ஊறுகாய் கெட்டுரும். செம்மையாக இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வருஷம் கூட கெடவே கெடாது. ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா நீங்கள் வாரம் ஒரு நாள், பேச்சுலர் பசங்க, இந்த ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்களாம் வாரம் ஒரு நாள் மூடி திறந்து குப்பைப்படாத இடத்துல, நல்ல இடத்துல, செவுத்து மேலே ஏதாவது தண்ணி படாத இடத்துல வாரத்தில் ஒரு நாள் வெயிலில் திறந்து வச்சுட்டு எடுத்து வச்சிங்கன்னா, ஏன்னா பேச்சுலர் பசங்க பொண்ணுங்கிட்டெல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்காது. அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் மூடி திறந்து என்னைக்கு லீவோ அன்னைக்கு பொறுப்பாக தண்ணி படாத இடத்துல வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கெடவே கெடாது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடுக்கு மெயினாக டயர்டாக இருக்குது, குக்கரில் ஒரு சாதத்தை வச்சு கூட இது போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் ஏதோ உங்களுக்கு சமைக்கிற எண்ணெய் என்ன எண்ணெய்னாலும், ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா நான் ஒரு 1/4 லிட்டருக்கு பக்கமாக ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த ஊறுகாய்க்கு மேலே இருந்தால் தான் வெளியே வச்சா எண்ணெய் எல்லா பொருளுமே ஊறுகாயெல்லாம் எல்லாமே அந்த ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் மிதக்கணும். அப்போ தான் கெடாது. நீங்கள் என்ன பத்திரமா வச்சாலும் எண்ணெய் நிறைய ஊற்றி வச்சிங்கன்னா தான் கெடாது. உடம்புக்கு நல்லது தான் கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும். உப்பு போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் உப்பு போடுங்க. பத்தலைன்னா நம்ம சாதத்துக்கு போட்டு சாப்பிடக்குள்ள கூட போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குது 3 ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா. இன்னும் இது தண்ணியெல்லாம் கொஞ்சம் அந்த அரைச்சதெல்லாம் சுண்டுடும் நல்லா. 3 ஸ்பூனே அதிகம், 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிடக்குள்ள சரியாக இருக்கும். 2 ஸ்பூனு போடுங்க போதும். நானே கையை கழுவி கழுவி தொடச்சிக்கிறேன் பாருங்க. ஏன்னா ஒரு சொட்டு தண்ணி போட்டால் கூட இதாகிடும். அதுக்காக நல்லா வாசனை. நிஜமாக காலைல ஃபஸ்ட்டு சாதம் வடித்த உடனே சூடாக போட்டு சாப்பிட்டு தான் வேறு வேறு. இப்போ இன்னும் இவ்வளோ நேரத்துக்கு சாதம் சாப்பிட முடியாது. அதனால் காலையில் எழுந்திரிச்சி சுட சுட சாதம், நல்ல வாசனை பாருங்க. அப்படியே அந்த பெருங்காயம், அந்த பூண்டு, இதெல்லாம் நல்லெண்ணெய், செம்மையாக வாசனை.
ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிக்கும். இந்த ஓரத்தெல்லாம் ஒட்டி இருக்கிறது அப்பப்போ எடுத்து விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, வெந்தயம். திறக்கக்குள்ளேயே வாசனை இருக்குது. ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு நல்லா எண்ணெய் திரண்டு வந்துச்சு பாருங்க. இனிமேல் வச்சா அடி பிடிச்சிக்கும். ஆறின உடனே இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். நான் கண்ணாடி பாட்டிலே யூஸ் பண்ணுறது. எனக்கும் கண்ணாடி பாட்டிலுக்கும் ராசி இல்லை. நான் ரொம்ப ஆக்டிவ், ரொம்ப அவசர அவசரமாக சுறுசுறுப்பாக வேலை செய்வேன். அதனால் பாருங்கள், அந்த கப்புங்களே புழங்கிறதுக்கு நிறைய கப்பு பெருசு பெருசாக இருக்குது. அந்த இதில் நான் அது பயந்துகிட்டே எடுத்து புழங்குறது இல்லை. பயம் எனக்கு, அது கண்ணாடினாவே பயம், கீழே போட்டுருவோம் அவசரத்தில்னு. அதனால் நான் பிளாஸ்டிக் டப்பாவில் தான் போட்டு வைப்பேன். நல்லா ஆறட்டுங்க. ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்து போட்டு வச்சுக்கலாம். செமையாக தக்காளி ஊறுகாய் ரெடி. அப்படியே எண்ணெய் திரண்டு செம. ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். கண்ணாடி பாட்டிலுக்கு ராசி இல்லை, ஆனால் கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சா ரொம்ப கெடாது, நல்லாவும் இருக்கும். இது எங்களுக்கு சீக்கிரம் ஆகிடும். இப்பயே வாசனை பொழக்குது. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. நான் இந்த டப்பாவில் போட்டு இது வந்து வெளியிலே ஒரு மாதம் வச்சுருந்தாலும் கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வருஷம் வச்சு சாப்பிட்லாம். ஆறிடுச்சு, அவ்வளோதான், போட்டு வச்சுக்கலாம். காலையில் சுட சுட சாதம் வடித்து ஃபஸ்ட்டு இந்த வாணலில் போட்டு சாப்பிட்டு தாங்க வேறு வேலை. சீரியஸாக அவ்வளோ வாசனையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த பூண்டு, பெருங்காயம், நல்லெண்ணெய், செம, கருவேப்பிலை நல்லா இதே மெத்தடில் செய்யுங்க. அப்புறம் வீடியோ பார்த்தோம் செஞ்சோம் கெட்டுருச்சுன்னு சொல்லாதீங்க. நல்லா நம்ம அரைச்சி ஊற்றணும். வதக்கிறதும் நல்லா வதக்கிடணும். அரைச்சிட்டு வந்து திரும்பவும் கொதிக்கிறதும் நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் திரண்டு பாருங்க, கலர் மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். எதுவுமே போடல பாருங்க, இல்லை அவ்வளோ கலராக இருக்குது பாருங்க. அப்படியே மேலே எண்ணெய் மிதந்து வரக்குள்ளே தான் நீங்கள் எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலையோ பிளாஸ்டிக் டப்பாவிலையோ எதுலேயோ ஒன்று கை வைக்காத, கை வச்சிங்கன்னா கெட்டுரும். நீங்கள் அப்பப்போ வேணுன்னா ஒரு ஸ்பூனில் எடுத்துட்டு ஸ்பூனை எடுத்துருங்க. நம்ம பண்ணுற தப்பு அதுதான், ஸ்பூன் அதிலே விட்டுறோமா, அந்த ஸ்பூனுனாலே ஊறுகாய் கெட்டுருது. சூப்பராக 2-3 கிலோ தக்காளி இருக்கும், 2 கிலோ இருக்கும் தக்காளி. அப்படியே எண்ணெய் மேலே திரண்டு வரும் பாருங்க. காலையில் எடுத்து பார்க்கக்குள்ள அப்படியே எண்ணெய் மேலே வந்துடும். சூப்பராக இருக்குங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணல கூட இதே மாதிரி செஞ்சு வச்சு சாப்பிடுங்க. 100 ரூபாய்க்கு 5 கிலோ தக்காளி விலை கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. 10 ரூபாய் விற்றுது போன மாதம்லாம்.